எப்படி எனக்கு தெரியாம இப்படி நடந்திருக்கும்? எப்படி நடந்திருக்கும்? நான் எப்படி இதை கண்டுக்காம விட்டேன்? ஐயோ, எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு. இந்த கிழவி பேர்ல உள்ள சொத்து எல்லாம் எனக்கும் என் புருஷனுக்கும் சேர வேண்டியதாச்சே. யாரை கேட்டு சொத்து பத்திரத்தை அடகு வச்சிருக்கோம்? இப்ப என்ன பண்றது? மாமியில மருமகளும் செய்யற திருட்டுத்தனத்தை எப்படி எல்லாருக்கிட்டையும் அம்பலப்படுத்துறது? பேசாம டக்ளஸ் கிட்ட சொல்லி ஏதாவது ஐடியா கிடைக்குமான்னு பார்க்கலாமா? எதுவும் பிரச்சனைனா டக்ளஸையும் இதுல சேர்த்து இழுத்து விட்டுறலாம். நமக்கு எதுக்கு வம்பு? நம்ம அப்படியே ஒதுங்கி நல்லவளா இருந்துக்க வேண்டியதான். இந்த விஷயம் என் புருஷனுக்கு தெரியுமா என்னன்னு தெரியலையே. வரட்டும். ம், அவனுக்கு தெரிஞ்சு மட்டும் என்ன ஆக போகுது? எல்லாத்தையும் தூக்கி அண்ணனுக்கு கொடுக்கறதுல தானே மொத ஆளா இருக்கான். இவனை எப்படியாவது அவன் அண்ணன்ட்ட இருந்து பிரிக்கணும். அண்ணன் தம்பி பாசத்துல ஐயோ கடவுளே, உலகமே அழிஞ்சிடும். அந்த அளவுக்கு பாசம் பொங்கி வழியுது ரெண்டு பேருக்கும். ஏங்க, ஒரு மூவாயிரம் ரூபாய் காசு இருந்தா கொடுங்களேன், மகளிர் குழுவுல நாளைக்கு பணம் கட்டணும்.
மூவாயிரமா? ஏண்டி மூவாயிரத்துக்கு நான் எங்கடி போவேன்? போன வாரம் தானே மகளிர் குழுல பணம் கட்டணும்னு சொல்லி ரெண்டாயிரம் வாங்கினேன்.
இது வேற குழுவுங்க, இது வேற குழுவு.
ஏண்டி எத்தனை குழு தாண்டி எடுத்து வச்சிருப்பேன்? சம்பாதிக்கிற பணம் அத்தனையும் குழு குழுன்னு குழு கட்டவே இருக்கு. என்ன சொல்றதுன்னு எனக்கு ஒண்ணும் தெரியல. வாங்கின பணத்தை கண்ணுல ஒரு பைசா காட்ட மாட்டேங்கிற. கையெழுத்து போடுறதுக்கு கூப்பிட்டுட்டு போறதோட சரி. ஆனா காலம் முழுக்க குழு வாங்கின பணத்துக்கு நான் தான் கடன் அடைச்சுக்கிட்டு உட்காந்துருக்கேன்.
என்ன இப்ப நான் குழு பணத்தை எடுத்து வாங்கி தின்னுபிட்டேன், எல்லாம் பத்திரமா வச்சிருக்கேன், மூவாயிரம் ரூபாய் கொடுங்க.
அப்ப வச்சிருக்கிற இடத்துல இருந்து எடுத்தா என்னடி? இல்லாத நேரத்துல என்கிட்ட வந்து கேட்டா நான் என்ன பண்றது?
ஏங்க அதெல்லாம் இப்ப எடுக்க முடியாது. அதெல்லாம் கொழுந்தன் கல்யாணத்துக்காக சேப்பு கட்டி வச்சிருக்கேன், அதெல்லாம் இப்ப எடுக்க முடியாது.
எந்த குழந்தண்டி? எந்த குழந்தை கல்யாணத்துக்கு?
ஆ, ஊர்ல உங்களுக்கு எத்தனை தம்பி இருக்காங்களோ அத்தனை கொழுந்தனுக்கும் தான்.
அடி போடி. ஆ, அவனை பத்தி பேசாத தயவு செஞ்சு. ஏண்டி அந்த வட்டிக்கார வடிவேல்கிட்ட இவனுக்கு என்னடி பணம் வாங்குற வேலை? அவன்கிட்ட போய் இவன் எதுக்கு பணம் வாங்கினா? என்னைய பார்த்து இன்னைக்கு நடு வீதியில கேக்குறான்டி. உன் தம்பிக்காரன் ஏதோ ஒரு பொம்பளை கூட வந்து ஐயாயிரம் பணம் கொடுங்கன்னு கேட்டு வாங்கிட்டு போனா, போனவன் அதோட திரும்ப வரவே இல்ல. வாங்கின காசை எப்ப கொடுக்க போறான்னு என்னை நாக்கு புடுங்குற மாதிரி கேக்குறான். என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கான்? இந்த பொண்ணை கேட்டா நான் தான் இப்ப போயிடுறேன் அப்ப போயிடுறேன்னு எது எதோ சொல்லுது. அது சொல்ற கதையெல்லாம் நம்புறதா இல்ல என்ன பண்றது? நீயும் ஒரு வயசு பிள்ளைய வீட்டுல தங்க வச்சிருக்க, என்ன சொல்றது?
அட ஆமா, சும்மா இருங்க, தங்க வச்சிருக்காங்களாம். அதான் எல்லாமே உங்களுக்கு தெரியுதுல விஷயம்ல, அப்புறம் என்ன? இந்த அன்னைக்கு கூட எவனோ ஒருத்தன் வந்து அந்த பொம்பளை வீட்டுல இருக்கா இல்லையான்னு அவளை கேட்டுக்கிட்டு போனான்.
இது என்னடி இது புதுசா திடீர்னு பொம்பளை கும்பளைன்னு பேசிக்கிட்டு பல்ல உடைச்சிரும் பாத்துக்க.
அப்புறம் வர ஆத்திரத்துக்கு என்னவா? ஆ உமாலு அவ சொந்தத்துல ஏதோ ஒரு பொண்ணு இருக்குன்னு சொன்னான். சட்டுப்புட்டுன்னு ஒரு கால் கட்ட உங்க தம்பிக்கு போட்டு விட்டாதான் அப்புறம் குடும்பம்னா என்னன்னு தெரியும். இதே மாதிரி ஊர்ல உள்ள பொம்பளை எல்லாம் கொண்டு வந்து வச்சுக்கிட்டா நாளைக்கு எவ என்னைய மதிப்பா?
என்ன சொல்ற? பொண்ணு இருக்கா? பொண்ணு எப்படி நல்ல பொண்ணா குணமான பொண்ணா?
அது நல்ல பொண்ணோ கெட்ட பொண்ணோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஏதோ பொண்ணு இருக்குன்னு சொன்னா வேணும்னா போய் விசாரிச்சு பாரு.
இப்படி மொட்டையா சொன்னா எப்படி? உன் தம்பியா இருந்தா இந்த மாதிரி போய் விசாரிச்சு பாருன்னு விட்டுடுவியாடியே?
ஆ ஆ என் தம்பி தான் இந்த மாதிரி எல்லாம் அழிச்சு சட்டையம் பண்ண போறான் பாரு. ஊர் உலகத்துல இல்லாத குடும்பம் இங்க தான் நடக்குது. கேட்டா நீ யாரடி என்னைய கேக்குற? என் அண்ணன் இருக்காரு, அவரே நீ கேட்கல, நீ எதுக்குடி என்கிட்ட வாரேன்னு என்னைய தான் சண்டைக்கு வாரான். என்னத்த பண்றது, என் தலையெழுத்து வந்து மாட்டிக்கிட்டேன். ஒரு மாமியார் குடும்பம் இல்ல, மாமனார் குடும்பம் இல்ல, நாத்தனார் தொல்லை இல்ல. ஆனா கொழுந்தன்ற பேர்ல ஒரு கொடுமைக்காரன்ல ஆண்டவன் எனக்கு சோதிச்சு அனுப்பி வச்சிருக்கான்.
அப்படி என்னடி என் தம்பியெல்லாம் உனக்கு கொடுமையா இருக்கு? அப்படி என்ன அவனுக்கு நீ ஆக்கி இறக்கி வச்சு அவனை வளர்த்து ஆளாக்கி அவனுக்கு சேவகம் பார்த்துப்புட்ட?
சொல்ற வாய்க்கு ஒன்னும் குறைவு கிடையாது. ஐயோ அப்ப நான் ஆக்காம இறக்காம உங்க தம்பி அதை தின்னாம தான் வளர்ந்து வந்துட்டான் பாருங்க. இந்தாருங்க, ஊர்கார வேலை அந்த பொண்ணை பார்த்து ஒரு மாதிரி பேசுற அளவு. எனக்கு இந்த பிள்ளைய சுத்தமா பிடிக்கவே இல்லை. தயவு செஞ்சு இதை எப்படியாச்சும் அனுப்பி விட்டுடுங்க.
சரி சரி இரு இரு, எடுத்தவங்க ஒத்துன்னு முடிவு பண்ண வேணாம், அவன் வரட்டும். பிள்ளையும் நல்ல பிள்ளையா தான் இருக்கு. இது என்னமா கல்யாணம் ஆயிடுச்சு அப்படி இப்படிங்குது. அந்த பையலாவது எவனை கேட்டு தெரிஞ்சு அவன் கூடயாவது இதை சேர்த்து வைக்க வேண்டியது அப்படியே.
ஆ திறக்க மாட்டேங்கிறாளே மகராசி, நான் என்ன பண்றது?
அப்புறம் நானா போய் கேட்க முடியும்? எப்படியாச்சும் கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியதான். அவ்வளவு சாமானியமா யாரு எல்லாத்தையும் சொல்லுவா? பேசுற விதத்துல பேசணும். என்கிட்டயே தான் நீ முறைச்சுக்கிட்டு பேசுறிய. சரி இப்படி வந்து பக்கத்துல உட்காரு வா.
ஆ என்ன என்ன இப்ப உனக்கு எதுக்கு வந்து உட்கார சொல்ற? ஆஹா, இப்பதான் மீச துடிக்குது மைனருக்கு. என்ன
ஏய் ரொம்ப நேரமா நின்னுகிட்டே பேசுறியா, வந்து உக்காருடின்னா.
வேணாம் வேணாம், எதுவா இருந்தாலும் சொல்லு.
ஏ வசந்தி, இந்த பிள்ளைய உனக்கு பிடிச்சிருக்காட்டி?
ஆ இப்ப என்ன எதுக்கு இப்ப கேக்குற?
இல்ல பாக்குறதுக்கு ரொம்ப அமைதியா இருக்கு.
அதனால
ஏய் இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து கூட எல்லாருக்கிட்டையும் நல்லபடியா தான் பண்பா பணிவா நடந்துக்குது. பிள்ளைகள்ட்டையும் பாசமா தான் இருக்கு.
அதுக்காக என்ன இப்ப?
பேசாம சுப்பிரமணிக்கு இந்த பிள்ளைய பிடிச்சி கட்டி வச்சிடலாமா?
யோ முட்டா பையல, என்ன பேசுற? இது ஏற்கனவே எவன் கூடயே கல்யாணம் ஆகி வந்திருக்கு, சுப்பிரமணிக்கு கட்டி வைக்கணுமா?
ஏய் அதெல்லாம் உண்மையா பொய்யா யாருக்கு தெரியும்? ஒருவேளை அந்த தாலி சுப்பிரமணி கட்டினதா கூட இருக்கலாமா என்ன?
சுப்பிரமணி கட்டினதா இருந்தா
சேர்த்துக்கிட்டு வாழ வேண்டியதா. அந்த புள்ள வந்ததுல இருந்து தாண்டி இவன் கொஞ்சம் ஒழுங்கா இருக்கான், அதனாலதான் சொல்றேன்.
என்னையா என்ன என்னமா அந்த பிள்ளைங்கிற சுப்பிரமணிங்கிற, எனக்கு ஒன்னும் புரியலையே உன் கதையெல்லாம். இந்தாரு, உன் தம்பி எதுவும் எனக்கு தெரியாம வாங்கிட்டு சொல்லி வச்சிருக்கானே, இந்த மாதிரி இந்த பொண்ணு தான் நான் கட்டிக்க போறேன், அன்னிக்கிட்ட சொல்லாதனே.
ஏடி அவன் என்னைக்கு என்கிட்ட பேசியிருக்கான் என்கிட்ட சொல்றதுக்கு? உன்கிட்ட சொன்னாலும் சொல்லுவானே தவிர என்கிட்ட எப்படி சொல்லுவான்?
அப்புறம் நீ பேசுறதெல்லாம் சரியில்லையே. நானும் ஒரு முறைக்கு பல முறையா அந்த பிள்ளைய கேட்டுவிட்டேன். சுப்பிரமணியம் இதுவும் வெறும் ஃப்ரெண்டும் மட்டும்தானா. காலேஜ்ல எவனையே லவ் பண்ணிச்சான், லவ் பண்ணவன் கல்யாணம் பண்ணிட்டு பாரனுக்கு போயிட்டானா. அவன் இன்னும் ரெண்டு மாசத்துல இந்த பிள்ளைய பாரனுக்கு கூப்பிட்டுட்டு போறேன்னு சொன்னானா. இந்த பிள்ளைக்கு ஆத்தா அப்பன்னு யாரும் இல்லையா, சித்தியும் சித்தப்பாவும் தானா. நிறைய சித்து பத்தெல்லாம் இது பேர்ல தான் இருக்கு போல இருக்கு. அதான் இவளோட சித்தப்பங்காரன் அன்னைக்கு வீட்டுக்கு இவளை தேடிக்கிட்டு வந்திருக்கான்.
பெரிய வசதியான பொண்ணோ?
ம், அஞ்சடுக்கு பங்களாவாமா அவங்க வீடு சொன்னுச்சு.
அப்படியேப்பட்ட புள்ள நம்ம வீட்லயாடி வந்திருக்கு.
யாரா இருந்தா என்ன, இருக்க இடம் இல்லைன்னா அப்புறம் எது கிடைக்குதோ அங்கதான் வந்து இருப்பாங்க. ஆனா நல்ல பிள்ளைதான் கொஞ்சம், ஏதோ அது இல்லை இது இல்லைன்னு சொல்லிக்காம இருக்கிறத வச்சு வாழ பழகிக்கிச்சு.
அதுக்கு தாண்டி சொல்றேன், நம்ம சுப்பிரமணிக்கு இந்த பிள்ளைய ஏதாவது பேசி கல்யாணம் பண்ணி வச்சுட்டா அவ பையனும் கொஞ்சம் அமைதியா இருப்பான், ஊருக்குள்ள யாருக்கிட்டையும் சண்டைக்கு போக மாட்டான், ஏதோ நல்ல வேலைக்கு போவான். என் தம்பியோட வாழ்க்கை பாழா போவாதடி, அதுக்கு தான் பாக்குறேன். ஏண்டி இல்ல நான் தெரியாம கேக்குறேன், காதலிச்ச பையன் கல்யாணம் பண்ணிக்கிட்டு எதுக்குடி பாரினுக்கு விட்டுட்டு ஓடணும்? என்னவோ கதை இருக்குடி, அது தெரியாம இந்த சுப்பிரமணி இந்த பிள்ளைய கொண்டு வந்து இங்க வச்சிருக்கான்.
அவன் பாரின் போனானோ பரலோகம் போனானோ நமக்கு எதுக்கு அந்த கதையெல்லாம். உன் தம்பி என்ன சொன்னா, ஒரு மாசத்துக்கு இந்த பிள்ளைய இந்த வீட்டுல வச்சுக்கமாயின்னு சொன்னான். அதுக்காண்டி நான் ஒத்துக்கிட்டேன். அப்போ இடையில அப்பப்ப ஏன்டா இருக்கு எப்படா கொண்டு போய் விடுவேன்னு கேட்டதுக்கு ஒரு மாசம் இன்னும் முடியலையேன்னு என்கிட்ட சிமுக்கி கொடுத்துக்கிட்டு இருக்கிறான்.
ஏய் சும்மா இருடி, அவன் சொல்லுவான் ஆயிரம் கதை சொல்லுவான், அவனுக்கு என்ன தெரியும்? கொஞ்சம் பெரிய ஏழைன்னு வேற நீ சொல்ற, அதுக்கு தான் பாக்குறேன். தம்பிக்கு கட்டி வச்சுட்டா அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வராதுடி. அப்புறம் அவன் சித்தப்பனாவது பெரிய பொண்ணாவது எவன் வந்தாலும் நம்ம பேசிக்கலாம். கொஞ்சம் அந்த புள்ள மனசை எப்படியாச்சும் மாத்த பாரு. எனக்கு என்னவோ கல்யாணம் பண்ணி விட்டுட்டு போனவன் திரும்ப வருவான்னு நம்பிக்கை கிடையாது.
யோ லூசு, என்னையா நீ பேசுற? என்ன திடீர்னு இப்படி எல்லாம் பேசுற? காதலிச்சவன் கட்டின தாலிய கழுத்துல சுமந்துக்கிட்டு கிடக்குது அந்த புள்ள. அதை போய் திடீர்னு என் வீட்டுக்கு வாடினா என்ன நினைக்கும்? அறிவு கட்டவன.
ஏண்டி கல்யாணம்னா இன்னைக்கே அந்த தாலியை கழட்டி கொடுத்துட்டு என் தம்பியை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு புதுசா வாழ்க்கை வாழு நான் சொல்ல போறேன். சுப்பிரமணிக்கிட்ட ஏதாவது சொல்லுடி. இந்த பிள்ளைய விட்டா நல்ல பிள்ளை அவனுக்கு கிடைக்காது. ஏண்டி என் தம்பிக்காரனுக்கு எத்தனை இடத்துல பொண்ணு பார்த்திருக்கான், ஒரு பையிலாவது அவனுக்கு பொண்ணு கொடுக்குறேன்னு முன்னாடி வந்து நிக்கிறானாடி. அவனை பார்த்தாலும் முரட்ட பையன், அந்த பையன் இந்த பையன்னு அவனை பத்தி ஆகாததான் பேசுறாங்க. ஏதோ இந்த பிள்ளை தான் அவனை நல்ல விதமா பேசுது, அதுக்கு தான் அப்படி சொன்னேன். என் தம்பி வாழ்க்கடி, அவன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறோம்டி.
யோ அந்த புள்ளையோட நிலைமை எல்லாமே தெரிஞ்சு நம்மளே அப்படி பண்ணலாமா? அந்த புள்ள என்னையா நினைக்க நம்மளை பத்தி? ஒண்டை இடம் கொடுத்துட்டு இப்ப உச்சந்தலையில கொண்டைய பிடிக்கிறாங்களேன்னு நம்மள எதுவும் கேவலமா நினைக்காதே.
ஏய் கொஞ்சம் நல்லா நிதானிச்சு யோசிச்சு பாருடி. இங்க பாருடி, எனக்கு தெரிஞ்சு அந்த பிள்ளை தான் நான் தம்பிக்கு சரியான பிள்ளை. அதை ஒத்துக்கலான்னு இல்லை, எப்படியாவது அதை ஒத்துக்க வச்சு சுப்பிரமணிக்கு கல்யாணம் பண்ணி அந்த பிள்ளைய நம்ம வீட்டோட மருமகளா கொண்டு வந்து வைக்கிறோம். என் தம்பிக்காண்டி நீ இது வரைக்கும் எதுதான் பண்ணிட்ட, வாங்கிட்ட நான் இது மட்டும் தாண்டி கேட்கறேன். எனக்கு கண்டிப்பா பாருடி, என் தம்பி பாவம் முடியே.
என்னையா நீ, எனக்கு பயமா இருக்கியா?
எனக்கு பயமா இருந்தா சின்ன பொண்ணுகிட்ட சொல்லு, சின்ன பொண்ணு காரியத்தை கச்சிதமா முடிச்சிருவா.
சரி இரு, நீ சொல்றதும் கொஞ்சம் வாஸ்தவமா தான் இருக்கு. பாக்கும் என்ன நடக்குதுன்னு பாக்கும். நாளைக்கு நம்ம பிறந்த நாள்னு இவருக்கு ஞாபகம் இருக்கா? இல்ல எப்பவும் போல மறந்து தொலைச்சு விட்டாரா? சரி, வெக்கமானத்தெல்லாம் யோசிச்சு பார்க்காம நம்மளே ஞாபகப்படுத்தி பார்க்கும். ம் ம் பார்த்துட்டா மட்டும் என்ன ஆயிட போகுது? எப்பவும் போல அப்படி அடியே மறந்து தொலைச்சிட்டேன்னு தான் சொல்லுவாரு.
ஏய், ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு வந்து நடு தண்ணியில உட்கார வச்சுட்டு நீ பாட்டுக்கு வாய்க்குள்ள முணங்கிக்கிற.
ஆ முக்கியமான விஷயமா? ஆ முக்கியமான விஷயம்தான், முக்கியமான விஷயம்தான்.
என்னன்னு சொல்லு, வேலை கிடக்கு பேரு.
ஐயைய பொல்லாத வேலை, என் நேரமும் வேலை வேலைன்னு. இதை தவிர்த்து வேற என்ன தெரியும் உங்களுக்கு? ஆ அதை தவிர்த்து வேற என்ன தெரியும்? எப்ப பாரு காட்டுக்கு போறது, கழனிக்கு போறது, கம்மாய்க்கு போறது. காடு கழனி கம்மாவை தவிர கட்டினவெல்லாம் எங்க கண்ணுக்கு தெரிய போகுது?
இல்லே, காடு கழனி கம்மாவை பார்த்தாதான் கட்டினவளை நல்லபடியா வச்சு காப்பாற்ற முடியும்.
ஐயோ உலகத்துல சம்பாதிக்காத ஆளே இல்லையா? சம்பாதிக்கிறவங்களாம் இப்படித்தான் வீட்டை மறந்துட்டு அப்படியே வேலை வேலைன்னு வேலையிலேயேவா திரியிறாங்க.
இட்டியே, சம்பாதிக்காத ஆளு யாரும் இல்ல. சம்பாதிக்கிறவங்க எல்லாரும் வீட்டை மறந்துட்டுலாம் வாழல. அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கிறது, காசு பணம் சேர்க்கறது எல்லாம் யாருக்காண்டி? வீட்டுக்காண்டிதான். நீங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சுதான் காடு கழனின்னு நான் கண்ட மணிக்கு சுத்திக்கிட்டு கிடக்குறேன். நீ என்னன்னா இந்த மாதிரி பேசுற?
சரி வார்த்தையை விட வேணாம், விட்டா வீண் வம்புதான் வரும். நாளைக்கு காட்டுக்கு கழனிக்கு போற வேலை இருக்கா இல்ல?
என்னாலுக்கு தான் வேலை இல்லை, எல்லா நாளும் வேலை தான் இருக்கு. என்னான்னு சொல்லு முதல்ல.
பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு லீவ் விட்டுட்டாங்க, அதான் நாளைக்கு எங்கேயாவது கோயில் குளம்னு போயிட்டு வரலாம், அப்பாட்ட கேளுமான்னு சொன்னிச்சுவேன்.
புள்ளிவை கட்டிச்சுவ. ம், உனக்கு வேண்டியதெல்லாம் புள்ள மேல பழிய போட்டு நிறைவேத்துக்கிற.
ஐயா என்னப்பா உங்களை கட்டி சொகத்தை அனுபவிச்சுட்டேனா? புள்ள மேல பழிய போடுறாங்க.
என்னடி சொன்ன? என்ன என்னை கட்டி சொகத்தை அனுப்பிச்சிட்டியா? நல்லா பேசுவடி, நல்லா பேசுவ.
இல்ல தான் பேசுறேன், இல்ல அதைய சொல்றேன். என்ன வாரி கொடுத்துட்டியே எனக்காக? என்ன அப்படி செஞ்சுட்டியே? பொழுது எனக்கு பொண்டாட்டி கஷ்டப்படுறாளேன்னு எதுவும் துணிமணியை துவச்சு கொடுக்குறீங்களா? இல்ல பண்டம் பாத்திரம் தான் கழுவி போடுறீங்களா? இல்ல வீடு வாசல் தான் பெருக்கி சுத்தம் பண்ணி கொஞ்சம் உக்காரட்டி பொண்டாட்டி இன்னைக்கு ஒரு நாள் உனக்கு ஓய்வுன்னு எதுவும் வேலை வித்து செஞ்சு கொடுக்குறீங்களா?
அதெல்லாம் செஞ்சு கொடுத்தாதான் புருஷன்.
மத்த மத்த வீட்டுல போய் பாருங்க, பொண்டாட்டிக்கு உள்பாவாடை கூட துவைச்சு போடுறாங்க.
இது வேறயா? யாரை பத்துக்கிட்டு இதெல்லாம் கத்துக்கிட்ட?
வாய் திறந்து கேட்டா மட்டும் என்ன செய்வா போறீங்க? நாளைக்கு வெளியே கூப்பிட்டுட்டு போங்க. நாளைக்கு எந்த வேலை இருந்தாலும் பரவாயில்ல. நாளைக்கு நீங்க நானு பிள்ளைய வருதோ வரலையோ வெளியில போகணும், போறோம்.
எடுத்த எடுப்புக்கு வெளியில போறோம்னா இருக்கிற வேலையை யார் பாக்குறது?
ஐயா வேலை என்ன வேலை, இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு பாத்துக்கலாம். ஆனா நாளைக்கிழமெல்லாம் போனா வருமா? இல்லை நாளை பெருநாள் கூட பொண்டாட்டி பிள்ளைய கூட சந்தோஷமா இல்லைன்னா என்ன?
என்னடி நல்ல நாள்?
ம் ம் ஒவ்வொன்றா சொல்லி சொல்லி தான் தெரியணும் உங்களுக்கு.
ஏய் சொல்லுடி, ரொம்ப சிலுத்துக்காத சொல்லு.
அட ஒன்றும் இல்லை போங்க. சும்மா வீட்டையே வெறுமனே வெறிச்சு வெறிச்சு பார்க்க வெறுப்பா இருக்குன்னு தான் வெளியே கூப்பிட்டுட்டு போங்கன்னு சொன்னேன். ஆனா நீங்க அதெல்லாம் ஒன்றும் செய்ய மாட்டேங்கன்னு தெரிஞ்சிருச்சு, கிளம்புறேன்.
ஏதோ நல்ல நாள்னு சொன்னீங்க, என்னடி
அட ஒன்றும் இல்லைங்கிறல்ல. ஆமா என்ன உங்க தங்கச்சிக்காரி வந்து அப்படியே உட்காந்துக்கிட்டா? எதுவும் வீட்டுக்கு போற மாதிரி ஐடியா இல்லையா?
அது? வந்து என்னை கேட்டா நான் என்னடி செய்வேன்? நீயும் உன் நாத்தனார் இருந்தா குலுங்கி குலுங்கி சிரிக்கிறீங்க, சினுங்க சினுங்க பேசிக்கிறீங்க. என்கிட்ட வந்து கேக்குறேன் உட்காந்துருக்கானே.
ம் அவகிட்ட குலுங்கி குலுங்கி சிரிச்சு பேசிவிட்டாலும் நான் பெருமைங்கிற எப்ப புருஷன்கிட்ட உத வாங்கிட்டு வந்துட்டு பெருமை பேசுறத பாருங்க உங்க தங்கச்சி. ஏங்க ஏன் உங்க குடும்பம் இப்படி இருக்கு? ஒரு வேளை கஞ்சிக்க வழியிலனாலும் பெருமை பேசுறதுல விடவே மாட்டீங்களா?
என்னடி மொத்தத்துக்கும் என் குடும்பத்தை இழுத்து பேசுறேன்? இதெல்லாம் நல்லா இல்ல பாத்துக்க. என்ன போய் என் தங்கச்சி உத வாங்கிட்டு வந்துருச்சு? ஆ என்ன?
ஐயோ தங்கச்சி கொண்டுனா விட்டு கொடுத்துறாதியே. அது எப்படிக்கா தங்கச்சியை விட்டு கொடுப்பாரு?
ஆமாடா, ஏன்னா நீயும் கூட சேர்ந்துக்கிட்டியா உன் அக்கா கிட்ட?
அப்புறம் என் அக்கா கூட சேராம என்ன உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசணும்? அக்கா என்னதான் நம்ம உழுந்தாலும் பிறண்டாலும் ஆம்பளைகளுக்கெல்லாம் அவங்க ஆத்தாலும் அவங்க தங்கச்சி தான் ஒஸ்தி அக்கா. ம் ஆமாம்மா. என்னக்கா பட்டம் படாதான் பேசுற? பேசுனதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு இருக்கியா? ஐயோ இல்ல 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 அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
என்னம்மா என்ன விஷயம்?
அது ஒன்றும் இல்லை மாமா, சும்மா அக்கா கிட்ட கொஞ்சம் தமாசு பண்ணேன், அதான் தப்பா எடுத்துக்கிச்சா என்னன்னு தெரியல. ம் தமாசு பண்ணால தமாசு.
அதெல்லாம் தப்பா எடுத்துக்க மாட்டேம்மா, நீ ஒன்னும் இது பண்ணிக்காத. நிக்கிறவ வந்து உக்காரு.
இல்லை இல்லை மாமா, நீங்க வேற ரெண்டு பேரும் தனியா பேசிக்கிட்டு இருக்கீங்க, நான் இடையில வந்து தொந்தரவு பண்ணிட்டேன். நான் கிளம்புறேன். என்னவோ வெளியில அது இதுன்னு பேசுனீங்க, என்ன விஷயம் சொன்னா தெரிஞ்சுக்குவேன்.
அதுவா, உன் அக்கா காரி நாளைக்கு வெளியே போலாம்னு கூப்பிட்டா, அதான் என்னடி திடுதுப்புன்னு கூப்பிடுறிய, வேலையெல்லாம் அப்படியே கிடக்க, என்ன செய்யுதுன்னு கேட்டேன்.
பரவாயில்ல மாமா, அக்காவது உங்களை வெளியில போலாம் வான்னு வாயை திறந்து கூப்பிடுறாங்க. ஆனா உங்க தம்பிக்காரரு ம் ஒன்னுத்துக்கும் புண்ணியம் இல்லை.
என்னம்மா அப்படி சொல்ற?
அட ஆமா உள்ளதுதான் சொல்றேன். சரிக்கா நீங்களாவது சந்தோஷமா போயிட்டு வாங்க. மாமா அக்காவை ஏமாத்திராதீங்க, கூப்பிட்டுட்டு போங்க.
ம் சரிம்மா, நீங்க வாங்க.
வேண்டாம் வேண்டாம், நீங்க தனியா போகணும்னு அக்கா ஆசைப்படுது, நீங்க போயிட்டு வாங்க, நான் எதுக்கு?
ஆ தனியா எங்க இருந்துமா போறது? குடும்பமா தான் எல்லாம் போனா போகணும். தம்பிக்கிட்டையும் சொல்றேன், எல்லாரும் ஒன்னா போயிட்டு வந்துடலாம்.
இப்ப வீட்டு மாட்டெல்லாம் யாரு பாத்துக்கிறது?
அதுக்கு தான் தங்கம்மா அம்மாவும் இருக்காங்கல்ல, அவங்க பாத்துக்குவாங்க.
பாரு, ம் நீங்களும் அப்படி சொல்றீங்க? உங்க தங்கச்சி வீட்டை பாத்துக்கிறதா? அத்தாடி. ம் அப்புறம் மாமா, ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று பேசணும்.
என்னம்மா விஷயம்?
அதான் நான் பார்த்தேன், ஆடு என்னத்துக்கு தானா வந்து தலையை நீட்டுதுன்னா ஏதோ ஒன்று இருக்கு. அது வந்து என்னண்டா, அம்மா என்ன சொன்னாங்கன்னா, உங்க தம்பியை இனிமே வெளியிலலாம் எங்கேயும் வேலைக்கு அனுப்ப வேணாம்னு சொன்னாங்க.
அதுக்கு என்ன, தாராளமா வீட்டுல இருக்கட்டும். சரி, இனிமே அவனை வேலைக்கு போவானு சொல்லிடுறேன்.
அதுவும் இல்லை மாமா, வேலைக்கு போகாம எப்படி சாப்பிட்றது?
இருக்கவே இருக்கு விவசாயம். மண்வெட்டியை கையில கொடுத்து இந்த இறங்கி வேலையை பாருடான்னு சொன்னா அவன் பாட்டுக்கு பாத்துக்கிட்டு இருக்க போறான்.
என்ன மாமா, விவசாயம் பார்க்கவா இவ்வளோ கஷ்டப்பட்டு உங்க தம்பியை கம்ப்யூட்டர் படிப்பு படிக்க வச்சியே? ஆமா, படிச்சவெல்லாம் யாரும் விவசாயம் பார்க்கலையே என்ன? எல்லாரும் பார்க்குறாங்க தான்க்கா. ஆனா அவரு அதுக்கு ஒத்து வருவாரா என்னன்னு தெரியல.
சரி இருக்கட்டும், என்னப்ப வீட்லயே இருக்கட்டும். யாருக்கா நான் பாத்துக்கிறேன், எனக்கு கூட மாட எதுவும் ஒத்தாசுக்கு இருந்தா போதும்.
ஒத்தாசுக்கு எத்தனை நாளைக்கு இருக்கிறது மாமா? இப்ப என்னதான் முடிவு? எதுவும் முடிவு எடுத்துட்டு தான் வந்திருக்க, என்னன்னு சொல்ல. அது வந்து என்னண்டா, அம்மா ஒரு ஐடியா கொடுத்தாங்க. உங்க தம்பி தான் பெரிய மெக்கானிக்கலு, அதான் சொந்தமா ஒரு ஷாப் மெக்கானிக்கல் கடை வச்சு கொடுத்து ஊரோட வச்சுக்கிட்டா இனி குழந்தையும் பிறந்துட்டா நல்லது. எதுவும் ஒரு அவசரம்னா போக வர கொஞ்சம் இதுவா இருக்கும், உங்களையும் அப்பப்ப தொந்தரவு பண்ண முடியாது இல்லையா?
நல்ல யோசனையா இருக்க. இப்ப ஊரை சுத்தி ஒரு மெக்கானிக் கடை கூட இல்ல. அடட, இத்தனை நாள் எனக்கு இந்த யோசனை வராம போயிடுச்சம்மா.
ஆமா மாமா, நாலு பேர் நாளைக்கு உங்க தம்பி தான் மெக்கானிக் கடை வச்சிருக்காங்களான்னு உங்களை கேட்டா உங்களுக்கு தானே பெருமை. தம்பி எங்க டவுன்ல போய் செட்டில் ஆக போறேன்னு சொன்னாரு. அவரு சொல்லுவாரு, அவருக்கு வேற வேலை என்ன இருக்கு, டவுனுக்குலாம் போனா அவங்க கூட சந்தோஷமா இருக்க முடியுமா? கிராமத்துல தான் அமைதியா வாழ முடியும். மாமா, நீங்க அவரை டவுன்லயே இருந்து பழக்கப்படுத்திட்டீங்க, அதனாலதான் அவருக்கு கிராமத்தோட அருமை புரியல.
ஏய், புள்ள சொல்றது நல்ல யோசனை தானே. ஏன்டி எதுவும் ஆரம்பிக்கும் போதே தடுங்காத, வாயை மூடு.
வப்பா அவ பெரிய ஆப்பா, அப்ப வாயை பொழந்துகிட்டு நில்லு. இந்தா எனக்கு உள்ள வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
ஏய்
அக்காவுக்கு நான் சொல்றது பிடிக்கல போல இருக்கா, அதான் போறாங்க.
விடுமா, அவளுக்கு என்ன தெரியும் படிப்பறிவு இல்லாத. விடு விடு விடு, நான் பாத்துக்கிறேன். என்ன என்ன பண்றது, எப்படி பண்றது, என்ன சொன்னுச்சு அக்கா?
எங்கேயோ பேங்க்ல லோன் தராங்களாம். பேங்க்ல லோன் வாங்குறதுலாம் பெருசா நினைச்சுக்காதீங்க. இந்த மாதிரி தொழில் செய்யறதுக்கு லோன் வேணும்னா கொஞ்ச நாள்ல லோன் அடைச்சிக்கிட்டே இருந்தா அப்புறம் கவர்மெண்ட்டே லோனை திரும்ப வாங்கிப்பாங்க, நம்ம அடைக்க தேவையில்லை.
நல்ல இதா இருக்கே. ஆ பரவாயில்ல பரவாயில்ல.
ஆனா பேங்க்ல லோன்லாம் வாங்கணும்னா வீட்டு பத்திரம், இடம் பத்திரம் அந்த மாதிரி எதுவும் பத்திரம் இருந்தால் தான் வாங்க முடியும்.
பத்திரம் பத்திரத்துக்கு போய் என்ன, நம்ம கிட்ட இல்லாத பத்திரமா இருக்கு, வாங்கிக்கலாம்.
பத்திரம் நம்மக்கிட்ட இருக்கு, ஆனா பாதி பத்திரம் மாமா பேர்லயும் பாதி பத்திரம் அத்தை பேர்லயும் தானே இருக்கு. மாமா பேர்ல இருந்ததெல்லாம் நீங்க மாத்திக்கிட்டீங்க, அத்தை பேர்ல உள்ளதெல்லாம் இன்னும்
ஆ ஆம் ஆமா.
இவர் பேர்ல பத்திரம் இருந்தாதான் லோன்லாம் தருவாங்க மாமா. நான் இப்படி சொல்றேன்னு நீங்க எதுவும் உள்ளதை சொல்றேன்.
தாத்தா நீ என்னத்த நல்ல யோசனை தான் சொல்லியிருக்க, இதுல என்ன இருக்கு? சரி சரி இரு, அடுத்து என்ன பண்ணணும்னு நானே ரெடி பண்றேன். சித்திரை ஒண்ணுக்கு தம்பிக்கு புதுசா ஒரு கடையை வச்சு கொடுக்குறோம். இல்ல நம்ம வீட்டுக்கு புது வாரிசு வந்த நேரத்தா கடவுள் எப்படி எல்லாத்தையும் கூடி வர வைக்கிறான் பத்தியா? ஆ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதா. இப்பவே போய் ஊர்ல எல்லாருக்கிட்டையும் என் தம்பி மெக்கானிக் கடை வைக்க போறான்னு சொல்லலாம்னு தோணுது. சரி, அதெல்லாம் அப்படி சொல்லிட்டு இருக்க கூடாது.
சொத்து பத்திரத்தை பேர் மாத்தி கொடுத்துருவீங்கல்ல மாமா?
ஏத்தா மாத்திரத்தா?
இது என்னோட தனிப்பட்ட விருப்பம் இல்லை மாமா. எல்லாருக்கிட்டையும் நீங்க கேட்டுட்டே முடிவெடுங்க. எங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நான் யோசிக்கிறேன். எங்களுக்காக ஒரு குழந்தையும் பிறக்க போகுது. இனி எங்க எதிர்காலத்தை தான் நாங்க யோசிச்சு நடந்துக்கணும்.
சரிதா, அது எப்படிப்பா நான் யோசிக்காம விட்டுருவேன்? நான் பாத்துக்கிறேன். ஆ நீ கொல்லப்படாத போ. உன் ஆசைப்பட்டுட்டல, உன் ஆசையை நிறைவேற்றி வைக்கிறேன். நீ கேட்ட மாதிரியே சொத்தை எல்லாம் எழுதி கொடுத்துட்றேன். வேணா உன் பேருக்கே எழுதிடுறேன், அவன் பேருக்கு நான் அவன் பேருக்கு. இப்ப எல்லா இடத்துலயும் பொம்பளை பேருக்கு தானே சொத்தை எழுதுறாங்க, ஏதோ கவர்மெண்ட்ல ஆஃபர் கொடுத்துருக்காங்கன்னு.
<laughs> சரிங்க மாமா, எனக்கு உங்ககிட்ட பிடிச்சதே உங்க வெள்ளந்திரியான பேச்சு தான். உங்களை மாதிரி நல்ல மனசு யாருக்கு வரும்? இந்த காலத்துல கூட பிறந்தவங்களுக்கு ஒண்ணுன்னா யார் இப்படி செய்யறா? ம் உங்களை பார்த்து நாலு பேர் கத்துக்கணும்.